என் அன்பு தங்கமே, உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த தாயின் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த வண்ணத்தில் உடையணிந்து யாரேனும் ஒருவர் உனக்கு எதிரில் வருகிறார் என்றால் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது என்றும், நீ செய்ய போகின்ற காரியம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது என்றும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, அம்மா காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன் அல்லவா? தேவையில்லாமல் எந்த ஒரு செய்தியையும் உன் செவி கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த வண்ணத்தில் உடையணிந்த ஒருவரை நீ கண்டுவிட்டாயானால் நீ நினைத்த காரியம் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம். நீ நினைத்த காரியம் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட நினைக்கும் பொழுதெல்லாம் நீ எல்லாவற்றையுமே உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? உன் கண் முன்னால் நின்று உனக்கு நான் அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றேன். என் குழந்தையே, இதை நான் உனக்கு சொல்லாமல் போய்விடலாம். எத்தனையோ வண்ணங்களில் உடை அணிந்தவர்களை உனக்கு எதிரில் நிச்சயமாக நீ காண்பாய். ஆனாலும் நான் சொன்னது போல இப்படி ஒருவரை கண்டால்தானே உனக்கு சிறப்பான நன்மைகள் நடப்பதை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும்.
இப்படி ஒருவரை நீ பார்த்தால்தானே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் உன்னால் என்னவென்று சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் இவை எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்துவிட்டால் அது போதும். நடப்பது அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக நாம் அத்தனையையும் உதறி தள்ளிவிட்டு இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்று இருந்துவிட முடியுமா? சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் நீ எதிர்கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் நடத்துவதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்க நினைப்பதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் உனக்குள் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நிறைவாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பது உனக்கு எந்த அளவில் மனதிற்கு நிறைவை கொடுக்கின்றதோ அந்த அளவிற்கு நான் கொண்டு வருகின்ற செய்திகளும் உனக்கு மன நிறைவை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதை நீ பெரிதுபடுத்தாமல் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்களை பற்றி மட்டுமே யோசித்து யோசித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது சரியான புரிதலில் ஒரு நாளும் உனக்கு கிடைத்து விடவில்லை. உனக்கு வரக்கூடிய நன்மைகளும் உனக்கு என்னவென்று புரிந்து விடவில்லை. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. உன்னுடைய சந்தோஷமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். மேலும் மேலும் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதனையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன் முன்னாலேயே கொண்டு வந்து உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
எல்லா விஷயங்களுக்கும் மாறாக இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே தெய்வத்தின் அன்பினை உனக்கு நிறைவாக கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வத்தின் அன்பினை உனக்கு கொடுத்து விட்ட பிறகு இனிமேல் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை அல்லவா? இந்த அன்பு என்னாலும் உனக்கு நிலைத்து நிற்கும். இந்த அன்பு என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். நல்ல நேரம் உனக்கு இந்த தாயானவளால் தரப்பட போகிறது என்பதைத்தான் நாளைய விடியலில் நீ உணரப் போகின்றாய். என் குழந்தையே, நாளைய தினம் பிரதோஷம். அது மட்டுமல்ல, நாளைய மறுநாள் சிவராத்திரி. அப்படியானால் நாளைய தினம் சிவபெருமானுக்கு பிடித்த வண்ணத்தில் உடையணிந்து வருகின்ற ஒருவரை நீ கண்டுவிட்டால் போதுமே. சிவபெருமானுக்கு பிடித்த வண்ணத்தில் உடையணிந்து வருகின்ற ஒருவர், அது என்ன வண்ணம்? வெள்ளை நிற வண்ணம். வெண்மை நிறத்தில் யாரேனும் உடையணிந்து நாளைய தினம் நீ வெளியில் செல்லும் பொழுது உன் எதிரில் வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த நொடியே நீ உணர்ந்து விடலாம். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது என்று. என் குழந்தையே, பிரதோஷம் என்றால் நந்தி தேவரை மட்டும் வழிபட்டால் முடியுமா? நீ அவரை வணங்கச் சென்றால் சிவபெருமானையும் சேர்த்துதானே வணங்க வேண்டும். அப்படியானால் நீ நாளைய தினம் சிவபெருமானுக்கு பிடித்த வண்ணமான வெள்ளை நிற வண்ணத்தில் நாளையும் நாளை மறுநாளான சிவராத்திரியிலும் அவரை வணங்குவதற்கு நீ அதனை உடுத்திச் செல்லும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தின் பார்வை முதலாவதாக உன் மீது விழும். அதுபோல இந்த வண்ணத்தில் ஒருவர் உடையணிந்து வருகிறார் என்றால் உனக்கு தெய்வத்தை நினைவுபடுத்துகிறார். அதுவும் தெய்வமே அவரின் ரூபத்தில் வந்து உனக்கு தன்னை நினைவுபடுத்துகிறது என்ற அர்த்தம். நிச்சயமாக உனக்கு வெற்றி உறுதியாக இருக்கிறது என்ற அர்த்தம். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கப் போகிறது என்றும், நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றும் நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் என்ற அர்த்தம். இதனையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கான அத்தனை நன்மைகளும் ஒரு சேர உன்னை வந்து நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு வெளிப்படுத்தும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் நான் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் அத்தனை பேரதிசயங்களையும் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் எதையும் இழந்து விடாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ நம்பு.
அந்த சிவபெருமானே இந்த வண்ணத்தில் உடையணிந்த ஒருவரை உனக்கு எதிரில் வரச் செய்து தன்னை உனக்கு நினைவுபடுத்துகிறார் என்றால் இதைவிட சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன இருக்க முடியும்? அதனால் இதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் தெரிந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக வாழ பழகு. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது போல மாற்றி கொடுப்பதற்கும் தான் என்பதனை உணர்ந்து விட்டாலே அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.